பிரிட்டிஷ்காரன் ஆட்சி காலத்துல பாளையக்காரர்கள்ங்கிற ஒரு நடைமுறையை பத்தி நாம் தெரிஞ்சிருப்போம். அந்தந்த ஏரியாவுல அவர்கள் தான் நாட்டாம. அவர்களுக்குன்னு ஒரு ஏரியாவை பிரிச்சு கொடுத்துட்டாங்கன்னா அதுல இருந்து வரக்கூடிய வரி வசூலிக்கிறதுல இருந்து எல்லா சகலத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க. மேலிடத்துக்கு வந்து கொஞ்சமா வந்து வசூலிக்கிறதுல இருந்து இவங்க பார்த்து வந்து கப்பத்தை வந்து கட்டிடுவாங்க. இது போலத்தான் இந்த neomax நிறுவனம் தலைமையகம் தனியாகவும் R H என்று சொல்லக்கூடிய அந்த ரீஜனல் ஹெட் அவர்கள் எல்லாருமே அந்தந்த ஏரியாவுக்கு பாளையக்காரர்களை போலத்தான் அதிகாரம் செலுத்தி வந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த பாளையக்காரர்கள் நடைமுறைன்னு சொன்னா கூட மூணு மாவட்டம் நாலு மாவட்டம் இல்ல பக்கத்து பக்கத்து மாவட்டமா தான் இருக்கும். ஆனா நியோமேக்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த எல்லைங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை. தேவக்கோட்டையில ஒருத்தர் ஆர்ஹெச்சா இருப்பாரு, அவரு திருப்பத்தூர்ல வந்து ஏஜென்ட் பிடிப்பாரு, தேனியிலையும் ஏஜென்ட் வச்சிருப்பாரு, அவருக்கு கீழே இது போன்ற செட்டப் தான் இதுல இருந்திருக்கு. ஆனாலும் இந்த ஆர்ஹெச்ங்கிறவங்க ஏறத்தாழ பாளையக்காரர்கள் போலதான் அந்த இடத்துல அதிகாரம் செலுத்திட்டு வந்திருக்காங்கிறதான் நாம் இந்த இடத்துல சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கு.